நண்பர்களே, நம்ம இப்போ இந்த பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு வருஷம் வந்து முடிஞ்சிருச்சு. அந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு வருஷத்தில் வந்து ஜனவரிலேருந்து டிசம்பர் வரைக்கும் ஆரம்பித்து பன்னெண்டு மாதத்துலையும் வந்து அதிகமாக விற்பனையான பைக்கு ஸ்கூட்டர் ரெண்டையும் சேர்த்து டாப் டென் லிஸ்ட்டில் வந்து எந்தெந்த பைக் எந்தெந்த எந்தெந்த ஸ்கூட்டர்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து பத்தாவது இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா பல்சர் இருக்குது. பல்சர் அப்படின்னு சொல்லும்பொழுது ஒன் ஃபிஃப்டி ஒன் எயிட்டி வரும். பல்சர் சீரியஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது வருஷத்தில் வந்து அஞ்சு லட்சத்தி எழுபதாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஆறு பைக்குகள் விற்பனையாகி இந்த லிஸ்ட்டில் வந்து பத்தாவது இடத்துல வந்து இருக்குது. ஒன்பதாவது இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா அதே பஜாஜ் நிறுவனத்தை சேர்ந்த சிடி ஹண்ட்ரட் நூறு சிசி பைக்கில் வந்து விலை குறைவான நல்ல விற்பனை ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு பைக்கு ஆறு லட்சத்தி தொண்ணூற்றி ஏழாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு பைக்குகள் விற்பனையாகி இந்த லிஸ்ட்டில் ஒன்பதாவது இடத்துல இருக்குது. எட்டாவது இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஹீரோ கிளாமர் நூற்றி இருபத்தஞ்சி சிசியில் வந்து ஷைனுக்கு அடுத்தபடியாக அதிகம் விற்பனையாகக்கூடிய ஒரு பைக்கு. கிளாமர் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து ஏழு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி எழுபத்தஞ்சு பைக்குகள் வந்து விற்பனையாயிருக்கு. இந்த லிஸ்ட்டில் வந்து ஏழாவது இடத்துல வந்து டிவிஎஸ் ஜூபிட்டர். ஆக்டிவாக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூட்டரில் வந்து ஒரு இந்திய நிறுவனத்தோட ஸ்கூட்டர் வந்து தொடர்ந்து வந்து விற்பனையில் வந்து அதிகமாக கொடுத்துட்ருக்கு. அதுதான் வந்து டிவிஎஸ் ஜூபிட்டர். இது வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து எட்டு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு ஸ்கூட்டர்ஸ் வந்து விற்பனை ஆயிருக்கு. இந்த லிஸ்ட்டில் வந்து ஆறாவது இடத்துல வந்து same T V S X L super. So T V S X L வந்து சமீபத்தில் தான் வந்து செல்ஃப் ஸ்டார்ட்லாம் வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ வந்து ஒரு ஒரு ஆஃப் ரோடில் போட்டு அடிக்கிறதுக்கும் ஒரு வயல்வெளி இந்த மாதிரி போகிறதுக்கும் வந்து சூப்பரான ஒரு வாகனம். ஸோ டிவிஎஸ் எக்ஸ்எல் சூப்பர் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து எட்டு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரத்தி அறுநூற்றி நாற்பது பைக்குகள் வந்து விற்பனை ஆயிருக்கு. இந்த லிஸ்ட்டில் வந்து அஞ்சாவது இடத்துல வந்து ஹீரோ பேஷன். பேஷனில் வந்து நிறையா புதிய அப்டேட்லாம் வந்து கொடுத்தாங்க. விற்பனை நல்லா ஆகிட்டுருக்கு. பேஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி நாலு பைக்குகள் விற்பனையாகி இந்த லிஸ்ட்டில் வந்து அஞ்சாவது இடத்துல இருக்குது. நாலாவது இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா Honda Shine இருக்குது. நூற்றி இருபத்தஞ்சி சிசியில் வந்து நம்பர் ஒன் பைக்கு. ஆனால் ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது ஷைன் வந்து நாலாவது இடத்துல இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து பத்து லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி எட்நூறு பைக்குகள் வந்து விற்பனை ஆயிருக்கு. இந்த லிஸ்ட்டில் மூணாவது இடத்துல வந்து ஹீரோ ஹெச்எஃப் டியூலக்ஸ் பைக் இருக்குது. இந்த பைக் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஒரு லட்சத்தி பதிமூணாயிரத்தி நாற்பத்தஞ்சு பைக்குகள் வந்து விற்பனை ஆயிருக்கு. ரெண்டாவது இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஹீரோ ஸ்ப்ளெண்டர் இருக்குது. ஸ்ப்ளெண்டரை பொறுத்த வரைக்கும் அப்போலேருந்து இப்போ வரைக்குமே சரி, யாரை பார்த்தாலும் வந்து அதிகமாக ஸ்ப்ளெண்டர் தான் யூஸ் பண்ணுவாங்க. தொடர்ந்து வந்து பைக்குகள் அப்படின்னு பார்க்கும்போது நம்பர் ஒன் இடத்துல இருக்குது. ஓவராலாக பார்க்கும்போது வந்து ரெண்டாவது இடத்துல இருக்குது. ஸ்ப்ளெண்டர் பைக் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் முப்பது லட்சத்தி இரநூத்தி எழுபத்தி எட்டு பைக்குகள் வந்து விற்பனை ஆயிருக்கு. இந்த லிஸ்ட்டில் முதல் இடத்துல வந்து ஒரு ஸ்கூட்டர் தான் இருக்குது. அதுதான் வந்து ஹோண்டா ஆக்டிவா. ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ்ஸை ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ் சாதனையை முறியடித்த பெருமை வந்து ஸ்கூட்டர்ஸ்க்கு தான் வந்து போகும். அதுவும் ஆக்டிவாவுக்கு தான் போகும். ஆக்டிவா பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து முப்பது லட்சத்தி தொண்ணூற்றி மூணாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஒரு ஸ்கூட்டர் வந்து விற்பனையாகி தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா முன்னிலையில் இருக்குது. இந்த லிஸ்ட்டில் வந்து ரெண்டு ஸ்கூட்டர் வந்து இடம் பிடிச்சிருக்கு. பஜாஜ் நிறுவனத்துடைய பைக்குகள் ரெண்டு பைக்குகள் இருக்குது. டிவிஎஸ் உடைய பைக்குகள் ரெண்டு இருக்குது. ஹீரோ நிறுவனத்தோட பைக்குகள் வந்து நாலு இருக்குது. ஹோண்டா நிறுவனத்துடைய பைக்குகள் வந்து ரெண்டு இருக்குது. இந்த வீடியோவை பற்றின உங்களது எண்ணங்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.